ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் maridhas போட்ட ஒரே ஒரு ஸ்டில்லு ஒட்டுமொத்தமாக மரண கலாய் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த மீடியாக்கள், சோஷியல் மீடியான்னு எல்லாருமே பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதாவது என்ன கலாய் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நம்ம maridhas அவர்கள் காந்தியடிகளுடைய போட்டோவை எடுத்து செந்தில் பாலாஜி அவர்களோடு மெர்ஜ் பண்ணி இவர் தாங்க இந்த காலகட்டத்திற்கு இவர் தாங்க உண்மையான தியாகி அப்படின்னு சொல்லி maridhas அவர்கள் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஜெயிலில் இருந்த காலத்திற்கும் சேர்த்து சம்பாதிக்க வேண்டும், ஆக கோட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபாய் கூட வச்சு வசூல் பண்ணுங்க, இப்படிக்கு தியாகி அப்படின்னு போட்டு நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை மரண கலாய் கலாய்ச்சிருக்காருங்க நம்ம maridhas அவர்கள். அந்த போட்டோவை பாருங்க, உண்மையாலுமே சிரிப்பு சிரிப்பாக வருது. காந்தியடிகளே தோத்துரு வராட்டுக்கு அந்தளவுக்கு சூப்பராக பொறுத்து பக்காவாக இருக்குது பொருத்தம். கண்டிப்பாக இவர் வந்து ஒரு மிகப்பெரிய தியாகி. திமுகவினர் சொல்கிற மாதிரி தியாகி தியாகின்னு நம்மளும் கோஷம் இட வேண்டியதான். இந்த தியாகி வாரத்தில் அவருக்கு அமலாக்கத்துறை ஆஃபீஸுக்கும் கோர்ட்டில் போயிட்டு கையெழுத்து போடுறதுக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கையெழுத்து போடுறதுக்குமே இவருக்கு வந்து டைம் சரியாக இருக்குது. இதில் இவருக்கு வந்து இரண்டு துறை, அதாவது மின்சாரத்துறை, மதுவிலக்குத்துறைன்னு இரண்டு துறையை இவருக்கு அமைச்சர் போஸ்டிங் கொடுத்து இவர் என்னத்தை அதில் கவனம் செலுத்த போகிறாருன்னு எனக்கு தெரியல. இந்த இதில் வந்து இவர் வந்து அமைச்சர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர் ஆகிற கொடுமையே பார்த்தாச்சு. சரி, இவருக்கு அமைச்சர் போஸ்டிங் கொடுக்குற குடும்பம் ஒன்றும் நமக்கு புது கொடுமையாக தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். செந்தில் பாலாஜி அவர்கள் எவ்வளோ நாள் தான் வெளில இருக்காரு சாட்சிகளை கலைக்காமல் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் என்னென்ன சம்பவங்கள் மின்சாரத்துறையில் பண்ண போறாரு, மதுவிலக்கு துறையில் என்னென்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். குவார்ட்டருக்கு ஒரு ரூபாய் ஏற்ற போறாரா, இருபது ரூபாய் ஏற்ற போறாரா, நூறுரூவா ஏற்ற போறாரான்னு தெரியல. இல்லை அந்த கட்டிங் சிட்டிங் என்னென்ன என்னென்ன திட்டங்கள் கொண்டு வர போறாருங்கிறத அப்படி நினைச்சாலே நமக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களுடைய மூளை என்னன்னா, மக்களிடத்திலிருந்து அவங்களுடைய அந்த பணத்தை எப்படி உறிஞ்சி இழுக்கலாம், இழுத்து மூட்டை மூட்டையாக கொண்டு அறிவாலயத்தில் எப்படி போடலாம் அப்படிங்கிறதான் அவருடைய முழு நேர வேலையாக அதுக்கு முன்னாடி பண்ணார். தற்போதும் அதே வேலையை தான் பார்க்க போறாரு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால தான் இருக்கிற சீனியர் அமைச்சர் கூட மதிக்காமல் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை நம்ம முதல்வர் அவர்கள் வந்து ஏதோ தன்னுடைய உதயநிதி ஸ்டாலின் முதல் புள்ளனா இரண்டாவது புள்ள செந்தில் பாலாஜி மாதிரி அந்த அளவுக்கு பாசமாக அரவணைச்சு அவருக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you friends.